ரிஷப லக்கணத்துக்கு 2க்கும் 5க்குரிய புதன் பகவான் கன்னி ராசியில் அதி உச்சம் பெற்று லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசியை பார்ப்பது விசேஷ தனயோகம். மேலும் இந்த ராசிக்கு, இந்த லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வர பகவான் கடக வீட்டில் உட்கார்ந்து தன்னுடைய 9ஆம் பார்வையாக, அதாவது மகர ராசியை, காலபுருஷனுக்கு 10வது ராசியை பார்ப்பதும் விசேஷ தனயோகம். அதே சனி பகவான் 3ஆம் பார்வையாக தன்னுடைய யோக வீட்டை, அதாவது கன்னிகாமனை பார்ப்பது விசேஷம். அந்த ராஜயோகாதிபதிக்கு 5ஆம் வீட்டில் ராகு, அதாவது கடகத்திலிருந்து என்று வரும்போது 5ஆம் இடத்தில் ராகு உட்கார்ப்பது இது ஒரு விபரீத ராஜயோகமும் ராஜயோகமும் ஆகும். இப்படிப்பட்ட ஜாதகருக்கு ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசையில் எதிர்பாராத வழிகள் எதிர்பாராத பணமும் அபரிதமான பண வளர்ச்சியும் செல்வாக்கும் சொல்வாக்கும் பெற்று மிகப்பெரிய மனிதராக வளரக்கூடிய ராஜயோகம் ஆகும்.